எது நமக்கான அரசியல்? எது நமக்கான அரசியல்? எதை? அதுலயும் குறிப்பாக இந்த ஆலிம்கள் அரசியல் பேசிடக்கூடாது, இமாம்கள் அரசியல் பேசிடக்கூடாது. தொழுக வைக்கிறது தான் உங்க வேலை. பள்ளிவாசலை கட்டிக்கிட்டு மாரடிங்க, அதை தவிர்த்து நீ எதுவும் அரசியல் பேசிடாத. நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் கடமை. அதிலும் குறிப்பாக நபிமார்களின் வாரிசுகள் என்று சொல்லக்கூடிய என்னை போன்ற இமாம்களுக்கு முதல் கடமை. இமாம்கள் அரசியல் பேசக்கூடாதுன்னு நீ சொன்னீங்க. இமாம்கள் எங்க போய் நின்றுக்கிறான் தெரியுமா? மதரசா நடத்துறேங்கிற பேர்ல பல லட்ச கணக்குல வசூல் செஞ்சு மோசடி, பள்ளிவாசல் கட்டுறேங்கிற பேர்ல பண வசூல் செஞ்சு மோசடி, ஹஜ்ஜு உம்ரா செய்யற நடத்துறேன் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பணம் செய்யற மோசடி. சமீபத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய கீழ கிடாரம்ங்கிற ஒரு ஊர்ல ஒன்றரை கோடி ரூபாய் அடிச்சுட்டு ஒரு ஆலிம்சா ஓடிட்டான். உனக்கு அரசியலையும் நல்லவனா கெட்டவனா அடையாளம் காண தெரியல, ஆலிம்சாக்கள்லையும் உனக்கு நல்லவன் கெட்டவனா அடையாளம் காண தெரியலன்னா நீ என்ன சமுதாயம்? உன்னோட பிறந்ததற்கு பழனி பாபா சொன்னது போல எனக்கு வெக்கமா இருக்குடா. நீ எப்படிப்பட்ட வீர வம்சத்தில் பிறந்தவன், தூய மார்க்கத்தை ஏற்றவன். உன் மொழி பெருமையானது, உன் மார்க்கம் பெருமையானது, உன் மண் பெருமையானது. இவ்வளவு இழிவான கீழ்த்தரமான ஒரு அரசியலை எது நமக்கான அரசியல்னே தெரியாம சிந்திச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு எப்படி புத்தி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.